Hello all, வேதத்துலேருந்து ஒரு குட்டி தாட் கேட்கலாமா? கேட்டு தான் பாருங்களேன். பைபிளில் ஒன் ஆஃப் my favourite வேர்ஸ்னு சொல்லுவேன். யோபு ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது. என்னம்மா இது? கடவுள் அன்பானவர், அரவணைப்பவர்னு தானே பார்க்குறோம். அது என்ன காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அடித்து அரவணைக்கிறார்? வீடியோ எண்டு வரைக்கும் கேளுங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும். அடி வாங்கி அழுதுட்டே இருக்கிற ஒரு பிள்ளைகிட்ட அழுது முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு சாப்பிட வாடான்னு கூப்பிட்டு அரவணைக்கிறதுல வெளிப்படுது அம்மாவோட அன்பு. அடி கொடுத்த அப்பா வேலைக்கு போன உடனே ஃபோன் பண்ணி புள்ள சாப்பிட்டானாமா அப்படின்னு கேட்டுட்டு நைட்டு பிள்ளைக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வராருல்ல, இங்க வெளிப்படுது அப்பாவோட அன்பு. எப்படி போகட்டும், எப்படினாலும் வளரட்டும்னு இல்லை, என் புள்ள மறுபடியும் இதே தப்பை பண்ணக்கூடாதுன்னு ஒரு முழு உரிமையோட புள்ளைய அடிக்கிறாங்கல்ல, இந்த உரிமையை பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட காமிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஸோ இங்க ஏன் புள்ள அப்படிங்கிற ஒரு உரிமை வருதுல்ல, அந்த உரிமை தான் அடிக்கவும் அரவணைக்கவும் காரணமா இருக்கு. நீதிமொழிகள் மூணு பன்னிரெண்டுல நம்ம பார்க்குறோம், தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனையே சிட்சிக்கிறாராம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். God bless you all.